ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது சேனலுடைய புதிய வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவரும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஏற்கனவே ஆதரவு தரும் அனைவருக்கும் புதிதாக ஆதரவு தரப்போகக்கூடிய புதிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 3ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 20ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு கால பைரவர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. நீங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய கால பைரவர் சன்னதிக்கு நீங்கள் சென்று வழிபடுங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் இன்னும் சிறப்பான வகையில் கிடைக்குங்க. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல சந்திரபகவான் இருக்கிறாங்க. 2ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் 4ஆம் இடத்துல புதன் ராகு சேர்க்கையும், 3ஆம் இடத்துல சனி சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அதிலும் குறிப்பாக உங்களது மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல செய்திகள் புதிதாக கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இப்பொழுது சுபகாரியங்களுக்கான நேரம் வந்திருக்குங்க. அதனால நீங்கள் வந்து சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்கி கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இப்போ நீங்க தாராளமாக செய்யலாம். சுபகாரியங்கள், திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்காக இப்போ முயற்சி செய்தால் வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒற்றுமையாக இன்றைய தினத்தை வந்து அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அன்பு பாசம் எல்லாமே பெருகக்கூடியதாகவும் இருக்குங்க. பாசம் அன்போடு நடந்துக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு புதிதமான ஒரு உற்சாகம் கிடைக்கும். இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய புதிய நபர்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படலாங்க. அதனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்றது நல்லதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னைக்கு அனுசரித்து போறது நல்லது. அடமெண்டா இருக்கக்கூடாதுங்க. நண்பர்கள் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இன்னைக்கு தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் யாரு கூடயும் பண்ணக்கூடாதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும் இல்ல, யாரு கூடயும் பயனற்ற விவாதங்களை இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு வியாபாரத்துல கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் இருந்தாலும் வியாபார வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்குங்க. நாள் இறுதியில வந்து உங்களுக்கு பணம் வந்து மிச்சம் பண்ண முடியும். உங்களுக்கு சொந்த பந்தங்கள் உறவினர்கள் எல்லாம் வந்து இது வரைக்கும் ஒத்துழைப்பு தரலன்னா அந்த நிலைமையெல்லாம் இப்போ மாறுங்க. உறவினர்களோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குங்க.
மாணவர்களுக்கு நல்ல மனத்தெளிவு உண்டாகும். உங்க எஜுகேஷன்ல இது வரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு விடை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல ஒரு தெளிவான சிந்தனை மாணவர்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு நாள். கல்வி சம்பந்தமான டவுட்ஸ் எல்லாம் இன்னைக்கு கிளியர் ஆகுங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸா இருப்பீங்க. அந்த மாதிரியான நல்ல ஜாலியான மூட்ல இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. திடீர்னு சில பண வரவுகளும் கைக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய செலவுகளை நீங்க சமாளிக்கிறது ஈஸியாக அமையும். எனவே நிதி நெருக்கடி எல்லாமே குறையக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட முடிந்த அளவுக்கு நேரத்தை நீங்க செலவிடணும். அப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் வீட்டில் எழுந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்களுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு பயணங்களை நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. உங்க அலுவலக பணிகள்ல உங்க சீனியர்கள்லாம் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வாங்க, நல்ல ஆதரவு தருவாங்க. ஒரு ஏஞ்சல் போல நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அலுவலக பணிகளை உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக உண்டு. சீனியர்கள் மூலமாக, உயரதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் எல்லாம் கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். ஆனால் சில நபர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் நீங்க வந்து தேவையற்ற அலைச்சல்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக நீங்கள் அலைச்சல்களை தவிர்க்கக்கூடிய வகையில பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. யோகமான ஒரு நாள். உங்களுடைய பணப்பற்றாக்குறை எல்லாமே அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. சில வேலைகள் வந்து லேட்டாக ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு டக்குன்னு கரெக்டான நேரத்தில் முடிச்சுட்டு நீங்க நிம்மதி பெற முடியும். உங்களுக்கு இது வரைக்கும் யாராவது மதிப்பு தராம உதாசீனப்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் எல்லாமே உங்க இல்லம் தேடி வந்து உங்ககிட்ட வந்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. ஸோ சிறந்த ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களது மனக்குறந்த காதலருடன் சின்ன சின்ன ரொமான்ஸுக்கான வாய்ப்பு வந்து எங்களுக்கு இருந்தாலும் முடிந்த அளவுக்கு நீங்க நிம்மதியாக ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்க. ஏன்னா நேரம் குறைவாக தான் இருக்கும். உங்க காதல் வாழ்க்கைக்கு முடிந்த அளவுக்கு நேரம் ஒதுக்குறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக தான் காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. இன்னைக்கு உங்களுக்கு பிடித்தமான உணவுகளை நீங்கள் உண்டு மகிழக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. சில அன்பர்கள் மற்றும் உங்க சக ஊழியர்கள் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா முன்ன பின்ன சொல்லாம டக்குன்னு உங்களுக்கு பிடித்தமான உணவுகளை வந்து வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. மனதிற்கு பிடித்தமான உணவுகளை ருசி பார்க்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். வீட்டுல குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் நல்ல ஒரு உடன்பாடு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்துல அமைதி ஒற்றுமை கண்டிப்பாக பெருகும். ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்க சில சுப நிகழ்ச்சிகள் கலக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். அந்த மாதிரி இன்விடேஷன்லாம் உங்ககிட்ட இருக்குங்க. அதனால சுப நிகழ்ச்சிகளை நீங்க மகிழ்ச்சியாக கலந்துக்குவீங்க. குடும்பத்தோடு கலந்துக்கிறது இன்னும் நல்லது. கலகலப்பாக உங்களுக்கு உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் ஜாலியாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல கலகலப்பான சூழ்நிலை உங்களுக்கு அதன் மூலமாக தாங்க ஏற்படுங்க. எனவே உங்களது சூழல் சிறப்பாக இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது உங்க கையில தான் இருக்கிறது. குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. அன்பு பாசம் கண்டிப்பாக பெருகும். யாரு கூடயுமே இன்னைக்கு விவாதங்கள் பண்ணக்கூடாதுங்க. ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுத்தி கொண்டு நேரத்தை விரயமாக்க கூடாது. அதை மட்டும் தவிர்த்து விடுங்கள். தொழிலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல் இருந்தாலும் பொறுமையோடு நடந்து கொள்ளுங்கள். வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. நல்ல ஒத்துழைப்பு ரிலேட்டிவ் மூலமாக கிடைக்கும். அற்புதமான நாள்ங்க இன்றைய தினம். சுபகாரிய கைகூடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. கிரீன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 4 நீங்கள் பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் கூட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. நீங்கள் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. யாரு கூடயும் விவாதங்கள் வேண்டாம். புதிய நபர்கள் கூட பழகும்போது திட்டமிட்டு செயலாற்றலைன்னா உங்களுக்கு கூடுதலாக அலைச்சல் ஏற்படுங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. திட்டமிட்டு செயலாற்றி அலைச்சல்களை தவிர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பூராடம் நட்சத்திர நண்பர்கள், இன்றைய தினம் நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் ஆர்குமெண்ட் பண்ணி எந்த பிரயோஜனம் இல்லைங்க. அதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். விவாதங்களை குறைச்சிக்கோங்க. தொழிலில் ஏற்ற இறக்கமான சூழல் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாகிவிடும். அதனால கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் நீங்கள் பேச்சை மட்டும் குறைச்சிக்கிறது நல்லது. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உறவுகள் மத்தியில் உங்கள் சொந்த பந்தங்கள் மூலியமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் டக்கு டக்குன்னு கிடைக்குங்க. அதனால ஒத்துழைப்பு நிறைந்த நாள். மாணவர்களுக்கு மனத்தெளிவு உண்டாகும். கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். அன்பு பாசம் குடும்பத்திலையும் கிடைக்கும். அற்புதமான நாள்ங்க இன்றைய தினம். எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கிறது.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.